இந்த கூட்டத்தை கலைப்பதற்கான அல்லது வந்து இந்த கூட்டத்தில் அசம்பாவிதத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு சதி நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ தவெக தரப்புல ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில். இப்போ நேரடியாகவே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றம் சாட்டி தான் அந்த மனு அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜியோடைய ரோல் தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ இதுல எவ்வளோ வந்து குளறுபடிகள் இருக்கு, யாருன்னு நம்ம பின் பாயிண்ட் பண்ண முடியல. அதுக்காக தான் சொல்றேன், இந்த ஒரு நபர் கமிஷன்ங்கிறதே வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேட்சப் ஒர்க், கண் துடைப்பு நாடகம் தான்.
கண் துடைப்புன்றீங்க.
இது வந்து சரியான தீர்வை கொடுக்காது. அன்பிலும் போறாரு, எல்லாமே பயங்கர துரிதமாக வேலை செய்றீங்க. அங்கே போன உடனே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அப்படியே வந்து செந்தில் பாலாஜி மேலே உளுந்து கதறார். அந்த இடத்துல ஒரு டைலாக் வேற பேசுறாரு கொஞ்ச நேரம் கழிச்சு. அவரை சுற்றி எல்லாமே கேமரா இருக்குங்கிறது தெரியுமா தெரியாதா? அப்பவே சொன்ன மேடம், கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க.
சுச்சுவேஷனை ஃபாலோ பண்ண
இந்த டைலாக் தேவையா அந்த இடத்துல?
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
இந்த இடத்துல இந்த ஒரு நபர் கமிஷன்ங்கிறதே வந்து ஏற்புடையதா? இந்த ஒரு நபர் கமிஷன் யார் அமைக்கிறா?
அரசு தான் அமைக்கிறது, தமிழக அரசு தான்.
அப்ப கமிஷன் விசாரணையில் இருக்கும்போது ஏன் இன்டர்வியூ கொடுக்குறீங்க நீங்க முதல்ல?
பாதுகாப்பு குறைபாடுகள் பற்றி சொல்ல வேண்டிய யார்? நீங்கள் தானே சொல்லணும், நீங்கள் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி.
அப்ப நீங்க மத்ததெல்லாம் பேசும்போது அவங்களுக்கு சாதகம். அப்ப அவங்க பேசுற வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏங்க இவர் லேட்டா வந்துட்டாருங்க, லேட்டா வந்துட்டனால இதெல்லாம் பிரச்சனைங்கிறத மட்டும், அப்ப அதை மட்டும் நீங்க விசாரணையில் இருக்கும்போது நீங்களே முன்கூட்டி ஏன் முடிவெடுக்கிறீங்க?
11 மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சு. கடைசியாக இவர் வரும்போது 7:40. அதனால் காலையில் 11, 12லேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இப்போ இருக்காது இந்த வெயில் நிலைமையில். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
அப்போ நீங்க இன்டர்வியூ கொடுக்கணும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அத்தனை கேள்விகளுக்கும் பிரஸ் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் கேள்வி கொடுக்கணுமா இல்லையா? உங்க சைட்ல இருக்கிற நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு மற்ற சைட்ல இருக்கிற நியாயத்தை கேள்வியா கேட்கும்போது நீங்க வந்து கமிஷன் பேரை சொல்லிட்டு போறீங்க, அப்போ இதுல முழுக்க முழுக்க சிபிஐ என்கொயரி கட்டாயமா வேணும்.
ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது.
இப்பொழுது விசாரணை இருக்கு, ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்பொழுது அதை பற்றி பேச முடியாது.
ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, 30 பேர் உயிரிழந்திருக்காங்க, என்ன சார் பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட கேட்கும்பொழுது ஒரு பதில் சொல்லாமல் வேகமாக கடந்து போறாரு. இப்போ இப்படிங்கிறப்போ இது மாதிரியான செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரிப்போர்ட்டர்ஸ்ட்ட ஒழுங்கா ப்ராப்பராக ரிப்போர்ட் பண்ணாதது அல்லது பதில் சொல்லாதது அப்படின்றது இந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் விமர்சனத்திற்கு உள்ளாகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
அப்பயே வந்து விஜய் வந்து இல்லை நான் ஆஸ்பத்திரிக்கு போய் மக்களை பார்க்கணும்னு கரூர்லேயே கேட்டிருக்காரு. இதுல சந்தேகங்கிறது வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு விசாரணைங்கிறது ஒண்ணு வேணும் இல்ல? யாருமே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது இல்ல. அப்ப செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா இருக்கிறவர் ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுங்கிறதும் கிடையாது. ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, அவர் எங்க வந்தாரு, எந்த விதத்துல வந்தாருங்கிறது அதையும் விசாரிங்க. இது எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு விபத்து மாதிரி தெரியல, இது ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளார இருக்குது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு nandakumar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கிலோர்.
இன்னைக்கு வந்த செய்தியில இப்போ செந்தில் பாலாஜி தரப்புல தான் இந்த கூட்டத்தை கலைப்பதற்கான அல்லது வந்து இந்த கூட்டத்தில் அசம்பாவிதத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு சதி நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ தவெக தரப்புல ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில். இப்போ நேரடியாகவே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றம் சாட்டி தான் அந்த மனு அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜியோடைய ரோல் தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மீட்டிங் எடுத்துக்கங்க. கரூர் மீட்டிங்கில் சப்போஸ் இந்த அசம்பாவிதம் நடக்கல, இன்னைக்கு எல்லாரும் இந்த 5 நாள் எதை பற்றி பேசிட்டு இருந்திருப்போம்?
அவருடைய பேச்சை தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க.
அந்த பேச்சில் எதை பற்றி பேசியிருப்போம்?
செந்தில் பாலாஜியை பற்றி பேசியதை விமர்சனம் பண்ணதை பேசியிருப்பாங்க.
அப்போ இந்த நிகழ்வுகள் யாரை பாதிக்கக்கூடியதா இருந்திருக்கும்? அப்போ இதுல யாராவது சதித்திட்டம் தீட்ட முடியும்னா யாரா இருந்திருக்க முடியும்? நான் மக்களுடைய யுகத்துக்கே விடுறேன் நான்.
அதான் சார், இப்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்து சில பாயிண்ட்ஸு ஒரு 2-3 நபர்கள் பேட்டி கொடுத்ததாக அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து crowd panicked after song about Senthil Balaji, அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு சாங் வந்து அதாவது 10 ரூபா மினிஸ்டர்னு சொல்லி விஜய் பாடும் பொழுது தான் இந்த சர்ச்சை அப்படின்ற இந்த பேனிக் அப்படிங்கிறது ஆக ஆரம்பிக்குது. மக்கள் அப்போ தான் இங்கே வந்து மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்படுது. அதில் தான் வந்து இங்கே கூட்ட நெரிசல் அப்படின்றது உருவாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி ஒரு பாயிண்ட் அவுட்டு ஒரு நபர் சொல்கிறாரு. இன்னொரு நபர் வந்து அங்கே அந்த கூட்டத்தில் போலீஸ் வந்து தடியடி நடத்துனாங்க, அந்த தடியடி நடத்துனதுக்கு பிறகு தான் இந்த கூட்டம் வந்து டோட்டலாக எல்லாம் ஓட ஆரம்பித்தாங்க, அதில் தான் ரொம்ப கொலாப்ஸாகவே ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து செயற்கையாக செய்யப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
ஆமாம், வேற என்ன இருக்கு? பத்திரிகையில் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பப்ளிஷ் பண்றாங்கன்னா அவங்கள ஜஸ்ட் லைக் that போட்டு போயிடுவாங்களா? யாரோ ஒரு நபரா சும்மா மனசுக்கு வந்ததை பேசிட்டு போறதுக்கு ஒரு ஆதாரம் இல்லாமல் அவங்க சொல்றீங்க இல்லாமல் இன்னைக்கு யூடியூப் பூரா எடுங்க, அத்தனை இடத்துல வீடியோ ஃப்ளட்டு மாதிரி வருதே.
ம்
இப்போ ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு தானே இப்போ உண்மைகள் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது இப்போ?
ம்
இப்போ இது ஒன்று தினமலர்லேயே அதுக்கு முந்தின நாள் வந்து ஒரு செய்தி வருது, டேக் டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ன்னு பண்ணுறாங்க.
அவர்
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்களை செட் பண்ணி அவங்க வந்து ஏதாவது வந்து ஒரு ஆப்ரேஷனுங்கிற மாதிரியே பண்ணுறாங்க இது அப்படிங்கிற மாதிரிலாம் வருது.
யார் பண்ணுறாங்கன்னு?
திமுகல இருந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தினமலரில் வருது அது Take diversion அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சிக்கார
Okay okay okay. Take டைவர்ஷனா இந்த பரப்புரையை நிம்மதியாக நடத்த விடக்கூடாது, அதில் ஒரு டைவர்ஷனை கிரியேட் பண்ணணும், டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக.
ஏதாவது ஒன்று. ஆமாம், அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்கிறாலும் இது தமிழ் பத்திரிகையிலையும் அதுக்கு முந்தின நாளே வருது.
ம்
அப்போது இது எல்லாமே வந்து நம்ம வந்து கூட்டி கழிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா?
ம் ம்.
நம்ம அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே செந்தில் பாலாஜி வர்றார். செந்தில் பாலாஜி அறக்கட்டளையிலிருந்து தான் தண்ணி அங்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணப்படுது. ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் இறக்குறாங்க பாருங்க, அதில் லேபிள் பார்த்தீங்களா, வி செந்தில் பாலாஜி அறக்கட்டளை.
இல்லை, இது எல்லாமே வந்து முன்கூட்டியும் பர்மிஷன் வாங்கி இங்கே அறக்கட்டளை மூலமாக தான் வருது அப்படிங்கிறது தவெகவினருக்கே தெரியும் அப்படின்றது தான். நான் விசாரித்த வகையில் அதை தான் சொல்கிறாங்க. அந்த சோர்ஸ் அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஏற்கனவே வந்து அவருடைய ஆம்புலன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டது தவெகவினருக்கு தெரியும் அப்படின்றது தான்.
இல்லை, 2 ஆம்புலன்ஸ் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட வந்து அவங்க கட்சி சார்பில் நிறுத்தியிருக்காங்க, தவெக சார்பில் இருந்துன்றாங்க.
இதில் ஆமாம், அதில் ஒன்று தான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அறக்கட்டளையினுடைய இதுன்னு சொல்கிறாங்க.
அதுலேயே வந்து அவங்க இல்லை, நான் கேட்கறது, நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அந்த மாதிரி அறக்கட்டளை இருக்கிறது ஏன் உங்ககிட்ட சப்ளைஸ் இல்லையா, கவர்மெண்ட் சப்ளைஸ் இல்லையா? அப்போ இன்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இது அரசியல் பிரச்சனை ஆக்குறது இல்லையா?
ம்.
அப்போ இன்னைக்கு அரசியல் பிரச்சனை ஆகும்போது நீங்கள் ஒரு தனிநபருடைய அறக்கட்டளையிலிருந்து ஏன் நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைக்கு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய
இல்லை, எமர்ஜென்சி டைம் இல்லை சார், எமர்ஜென்சி டைமில் ஒரு ட்ரஸ்ட்லேயோ அல்லது ஒரு அமைப்பிலிருந்தோ ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது அப்படின்றது அதை எப்படி நம்ம தவிர்க்க முடியுன்றேன். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்க தான் அள்ளி போட்டு போகிறாங்க. ஒரு ஒரு இன்னைக்கு இப்போ இதாக இருக்குது அப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா
ஆஸ்பத்திரியில் வந்து குளுக்கோஸ் எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு அறக்கட்டளையில் வந்து ரெடிமேடுக்கு வாங்கி வச்சிருப்பாங்களா? மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் வந்து திடீர்னு ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறத ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஸ்டாக் இருக்காது. ஆனால் அறக்கட்டளையில் குளுக்கோஸ் ஸ்டாக் வச்சிருப்பாங்க. என்ன ஆகுது ஏதாவது எமர்ஜென்சி எப்போ வரும்னு தெரிஞ்சிரும் அவங்களுக்கு.
ம்.
ஆஸ்பத்திரிக்கு தெரியறதை விட அறக்கட்டளைக்கு தெரிஞ்சிருமா? ஓ, இதில் எவ்வளோ வந்து குளறுபடிகள் இருக்குது, யாருன்னு நம்ம பின் பாயிண்ட் பண்ண முடியல. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த ஒரு நபர் கமிஷனுங்கிறதே வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேச்சப் ஒர்க், கண் துடைப்பு நாடகம் தான்.
கண் கண் துடைப்புன்றீங்க.
இது வந்து சரியான தீர்வை கொடுக்காது. என்னன்னா இப்போ இன்னொன்று பாருங்க, மந்திரிமார்கள்லாம் உடனே அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறாங்க.
ம்.
நான் உடனே எப்படி வந்தீங்கன்னா நான் கேள்வி கேட்கல, நீங்கள் போங்க, அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஆக்கப்பூர்வமான ஆள்கள், ஆக்கப்பூர்வமான ஆட்கள்.
அவர் வீடு பக்கத்தில் தான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் செந்தில் பாலாஜி வீடா?
இவர் அன்பிலும் போகிறாரு, எல்லாமே பயங்கர துரிதமாக வேலை செய்றீங்க.
ம்.
அங்கே போன உடனே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அப்படியே வந்து செந்தில் பாலாஜி மேலே உளுந்து கதறாரு. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அழுகுறது கூட விட்டுருங்க, பாவம் ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு அழுகுறாரு. அந்த இடத்துல ஒரு டைலாக் வேற பேசுறாரு கொஞ்ச நேரம் கழிச்சு. அவரை சுற்றி எல்லாமே கேமரா இருக்குங்கிறது தெரியுமா தெரியாதா?
ஆடியோவே ரொம்ப தெளிவாக பிக் ஆனிச்சு.
நம்ம இன்னைக்கு ரோட்ல இருந்தோம்னா நம்மளை யாருன்னு ஒருத்தருக்கும் தெரியாது, நம்ம சாதாரண ஆளுங்க. ஒரு மினிஸ்டர் இருக்கும்போது அவங்கள சுற்றி தான் கேமரா போகும். அதுல செந்தில் பாலாஜி நிற்கிறாரு, இவரும் அப்படி உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அப்பவே சொன்ன மேடம், கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க, இந்த டைலாக் தேவையா அந்த இடத்துல?
சுச்சுவேஷனை ஃபாலோ பண்ணு. ம்.
அப்போ நீங்க எங்க கட்டம் கட்டுறீங்க, யாருக்கு கட்டம் கட்டுறீங்கன்னு புரியுதா இல்லையா? அப்போ இப்படி போய் கதறி அழுது கண்ணீர் விடுறீங்களே, ஏன் சார் கள்ளக்குறிச்சியில் 68 பேர் உயிர் போச்சே சார், அங்கே ஏன் சார் போய் அழுவல? அங்கே போய் ஏன் வந்து தோல் மேலே தோல் சாஞ்சு உங்களுடைய மனிதாபிமானத்தை காமிக்கல?
ம்.
அதுக்கு 10 மாசத்துக்கு முன்னாடி நம்மளுடைய இதுல இல்ல அதே இதுல நம்ம மதுராந்தகத்தில் 22 பேர் கள்ளச்சாராய சாவு செத்தாங்க.
மெரினால ஏர் ஷோ நடந்துச்சு. கலாச்சார
ஒரு வருஷத்துக்குள்ளார 90 பேர் செத்தாங்களே கள்ளச்சாராய சாவுல. அதுலலாம் அந்த 90லாம் உயிரா தெரியலையா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து முதலமைச்சர் கூட எனக்கு தூக்கம் வரலன்னு போறாரு. அன்னைக்கு கோர்ட்டு சொல்லிச்சா இல்லையா முதலமைச்சரை நீங்க அங்க கள்ளக்குறிச்சிக்கு போங்கன்னு சொல்லிச்சா இல்லையா? போனாரா? அப்ப இன்னைக்கு எல்லாம் அடிச்சு பிடிச்சி அங்க போய் நீங்க பண்றீங்க. அப்ப என்ன நோக்கம் இல்லை? அப்ப இதே வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கும் நீங்க போயிருந்து இதே மாதிரி ஒரு அமைச்சர் இன்னொருத்தர் மேல கட்சிக்காரங்க மேல தோல்ல விழுந்து அதிலிருந்து கதறி இருந்தீங்கன்னா எப்பயுமே இவங்க வந்து ரொம்ப மனிதாபிமான உள்ள ஆட்கள்ப்பா, ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள், எல்லாம் இவங்கள மாதிரி வந்து ஒரு தயை குணம், இரக்க குணம், தயால குணம் இருக்கக்கூடிய ஆட்களே இல்லை, இவங்க எப்பயுமே நல்ல மனிதர்கள்ப்பா, அடுத்தவங்க சிரமத்தை பார்த்து ரொம்பவே துக்கப்படக்கூடியவங்கள்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நீங்க போய் அழுவுறீங்க, இன்னைக்கு போய் நீங்க அந்த டைலாக் விடுறீங்க. அதே ஏர் ஷோல நடந்துட்டு இருந்துச்சுல்ல, அப்ப அது ஏர் ஷோல யார் அங்க உட்கார்ந்துருந்தது?
ஆமாம், 5 பேர் உயிரிழந்தாங்க.
அங்க யார் உட்கார்ந்துருந்தா? முதலமைச்சரும் இருக்காரு, துணை முதலமைச்சரும் இருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் இருக்கார்.
அப்ப அன்னைக்கு வந்து 5 பேர் இறந்தாங்கல்ல, அப்ப இவர் அந்த இடத்துல இருந்தாரா? கான்வாயை வச்சுக்கிட்டு அவர் போனாரா இல்லையா? அந்த இடத்துல நின்று இறந்தவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆறுதல் சொல்லி பதில் சொன்னாரா முதல்வர்? அப்போ தனக்கு ஒரு நீதி அடுத்தவங்களுக்கு ஒரு நீதிங்கிறது எந்த வகையில நியாயம்? அதை சினிமாவில் சொல்லுவாங்களே, எனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்போ இந்த இடத்துல இந்த ஒரு நபர் கமிஷன்ங்கிறதே வந்து ஏற்புடையது. அப்ப இந்த ஒரு நபர் கமிஷன் யார் அமைக்கிறா?
அரசு தான் அமைக்கிறது, தமிழக அரசு தான்.
இப்ப இதுக்கு நம்ம இதே அருணா ஜெகதீசன் அவர்கள் நம்ம அவங்க மேல குற்றம் சொல்லல.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அவங்கள தான் ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க. அவங்க 27 ஆபீசர்ஸ் மேல வந்து குற்றச்சாட்டு பண்ணி சப்மிட் பண்றாங்க, தெளிவா ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ரொம்ப தெளிவாக கொடுத்துருந்தாங்க ரிப்போர்ட்.
அதுல குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆபீசருக்கு நீங்க ப்ரொமோஷன் கொடுத்தீங்களா இல்லையா திமுக ஆட்சியில?
ஆமாம்,
அப்ப இந்த ரிப்போர்ட் எந்த வகையில வந்து பயன்பட போகுது?
இதில் கோட் பண்ணி சொல்லணும்னா திரும்ப 2024 ஹைகோர்ட்டு அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க, அவங்க மேலே அவங்களுக்கு எப்படி நீங்கள் பதவி உயர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்து மேலே.
அப்போ எந்த இடத்துல வந்து அதுக்கு 5 கோடி 60 லட்ச ரூபாய் செலவு அந்த கமிஷனுக்கு.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அது ஏதாவது ரெக்கமெண்டேஷன். அதுக்கு முன்னாடி சந்துரு சார் அவர்கள் பேர்லையும் ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் அந்த உண்டான ஆக்ஷன்ஸ் இது வரைக்கும் என்னங்கிறது யாருக்காவது தெரியுமா? அப்போ இந்த ஒரு நபர் கமிஷனுங்கிறது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு வந்து ஒரு பஞ்சர் ஓட்டுற மாதிரி.
ம் மக்களை ஆஃப் பண்ணணும், மக்களுடைய எமோஷன்ஸ் ஆஃப் பண்ணணும்.
இப்போ ஏடிஜிபி வரார், ஆமா ஏன்னா அதை பாருங்க கமிஷன் அமைச்சிட்டேங்க, எல்லாம் விசாரணையில் இருக்குங்க.
ம்
முதலமைச்சரும் வராரு, பேசுறாரு, பேட்டி கொடுக்குறாரு, என்ன சார் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது காவல்துறையினுடைய, அதை பற்றி கேள்வி கேட்டோடனே பதில் சொல்லாம போறார்.
நகர்ந்து போகிறாரு.
ஏடிஜிபி இன்டர்வியூ கொடுக்குறாரு, இபி அவங்க இபி மேடமையும் வச்சு கலெக்டரையும் வச்சு 3 பேரும் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. எப்போ பொறுப்பு டிஜிபியினுடைய இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப குளறுபடி ஆனதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பேட்சப் கொடுக்குற மாதிரி அடுத்த இன்டர்வியூ இங்கே நடக்குது.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி வந்து சொல்றாரு என்னென்னங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் பாதுகாப்பு காவல்துறை மற்றதெல்லாம் கேள்வி வந்தோடனே இல்லைங்க கமிஷன் இருக்குங்க, கமிஷன் விசாரணையில் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பெருசாக பேச முடியாது.
ம்
அப்போ கமிஷன் விசாரணையில் இருக்கும்போது ஏன் இன்டர்வியூ கொடுக்குறீங்க நீங்கள் முதல்ல?
ம் பாதுகாப்பு குறைபாடுகளை பற்றி சொல்ல வேண்டிய யார்? நீங்கள் தானே சொல்லணும், நீங்கள் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி.
அப்போ நீங்கள் மற்றதெல்லாம் பேசும்போது அவங்களுக்கு சாதகம். அப்போ அவங்க பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏங்க இவர் லேட்டாக வந்துட்டாருங்க, லேட்டாக வந்துட்டனால இதெல்லாம் பிரச்சனைங்கிறது மட்டும். அப்போ அதை மட்டும் நீங்கள் விசாரணையில் இருக்கும்போது நீங்களே முன்கூட்டி ஏன் முடிவெடுக்கிறீங்க? அதையும் விசாரணைக்குள்ள நீங்கள் விடணும். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க. அப்போ இப்போ நடக்கக்கூடியது பூரா என்னவா இருக்கு? ஏதாவது ஒரு இடத்துல வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய் தப்பு செஞ்சார், விஜய் தப்பு செஞ்சார், இது எல்லாமே காரணம் விஜய் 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 விஜய். அதுக்கெல்லாம் இந்த கமிஷன் எந்த இடத்துல இடையூறு இல்லை. அதை சொல்லி முடிச்ச உடனே அரசாங்கத்தை பற்றியோ இல்லை இன்டெலிஜென்ஸை பற்றியோ காவல்துறையை பற்றியோ கேள்விகள் வந்து பத்திரிகையாளர்கள் வைக்கும்போது அருமையான கேள்விகள் கேட்குறாங்க பத்திரிகையாளர், அதெல்லாம் நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
ம் ம்
அந்த அளவுக்கு கேட்கும்போது இல்லைங்க இதெல்லாம் கமிஷன் இருக்குதுங்க, கமிஷன் இருக்கும்போது அதை பற்றி நம்ம பெருசாக பேச முடியாது.
ம்
அப்புறம் எதுக்கு இன்டர்வியூ? நீங்கள் பேசிட்டு இருக்க நடுவில் ஒரு நபர் கமிஷன் அமிச்சாங்கன்னு உங்களுக்கு தகவல் வந்துச்சா?
ம் ம்
அப்போ நீங்க இன்டர்வியூ கொடுக்கணும் முடிவு பண்ணதுக்கப்புறம் அத்தனை கேள்விகளுக்கும் பிரஸ் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் கேள்வி கொடுக்கணுமா இல்லையா? இல்லைன்னா நீங்க உங்க சைடில் இருக்கிற நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு மற்ற சைடில் இருக்கிற நியாயத்தை கேள்வியா கேட்கும்போது நீங்க வந்து கமிஷன் பேரை சொல்லிட்டு போறீங்க.
ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது என்ன?
அப்போ இதுல முழுக்க முழுக்க சிபிஐ என்கொயரி கட்டாயமா வேணும். இது ஒரு நபர் கமிஷன் பத்தாது.
இதில் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி கூட்டணி இதில் உடன்பட மாட்டாங்க. ஏன்னா இது அவங்களுடைய பிரச்சனைங்கிறனால ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து, அவங்க விஜய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதுக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு வலுவான கோரிக்கை வைக்கணும்.
ம்.
என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து மேடம் அருணா ஜெகதீசன் அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து இவங்க எக்ஸிக்யூட் பண்ணல.
ம். ம்.
ஆனால் இதே வந்து சிபிஐ என்கொயரியினுடைய ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசாங்கம் பார்த்து எக்ஸிக்யூட் பண்ணாமல் விட்டுற முடியுமா?
ம்.
அதுக்கு மேலே ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்காருல, அவர் கேள்வி கேட்பார்ல. அப்போ அதுக்கு தான் கேட்கறது சிபிஐனுடைய வழக்கு வந்து வரணும்.
சிபிஐ விசாரணை.
இது யார் எந்த நபர் நாளைக்கு இதில் விஜயே குற்றவாளின்னு தீர்ப்பு வரதா நீங்கள் நடவடிக்கை எடுங்க, யாரும் வேண்டாம்னா.
ம்.
ஆனால் இப்போவே நீங்கள் வந்து அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி கேட்டு, அவர் லேட்டாக வந்தது தப்பு தான், அது எல்லாருமே விமர்சிக்கிறோம். ஆனால் இது லேட்டாக வந்தனாலேயே எல்லாத்தையும் நீங்கள் அவர் மேலே பண்ணுறீங்க. அப்படியே பார்த்தாலும்
முறையா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய டிபார்ட்மெண்ட் தானே.
அந்த இடத்துல கொடுத்துருக்கிற நேரம் 3 to 10 மணிங்க.
இல்லை சார், இப்போ இல்லை sir, இப்போ இது எல்லாமே வந்து ஒரு நியாயமான ஒரு விவாதத்துக்கு உட்பட்டதாக எடுத்தாலும் கூட, இந்த சம்பவம் நடந்த பிறகு தவெகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றது தான் இப்போ முதன்மையாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு.
7 மணிக்கு அவர் வந்தது நீங்கள் எப்படி லேட்டுருப்பீங்க? 3 to 10 money window இருக்குது.
ஏன்னா விஜய் அவர்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்கணும், கரூர் அவர்கள் மக்கள்கிட்ட போய் நேரடியாக சந்திச்சிருக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு செய்தி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குறைஞ்சபட்சம் அது அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாச்சும் வந்து போயிருக்கணும் அப்படின்றது தான். ஆனால் யாருமே போகலை, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, 30 பேர் உயிரிழந்திருக்காங்க, என்ன சார் பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட கேட்கும்பொழுது ஒரு பதில் சொல்லாமல் வேகமாக கடந்து போறாரு. இப்போ இப்படிங்கிறப்போ இது மாதிரியான செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை ஒழுங்காக ப்ராப்பராக ரிப்போர்ட் பண்ணாதது அல்லது பதில் சொல்லாதது அப்படின்றது இந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில் விமர்சனத்திற்கு உள்ளாகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
ஜீ தமிழ் நியூஸில் ஒரு செய்தி வந்திருக்கு. அப்பயே வந்து விஜய் வந்து இல்லை நான் ஆஸ்பத்திரிக்கு போய் மக்களை பார்க்குறோன்னு கரூர்லேயே கேட்டிருக்காரு. அவங்க வந்து இல்லை இல்லை நீங்கள் இப்போ இங்கே இருந்தீங்கன்னா வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஆகிடும், அங்கே ஹாஸ்பிட்டலுக்குலாம் நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சதே போலீஸ் தான்றாங்க.
ம் ம்
அது ஜி தமிழ் நியூஸில் பத்திரிகையில் வெளியே வந்த செய்தி.
ம் ம் ஓகே.
அதை வந்து நம்ம புறந்தள்ள முடியாது.
ம்.
அப்போ அவரு அங்கே விசாரிக்கிறதுக்கு நான் போய் ஆகணும்னு கேட்டிருக்காரு. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு இவ்வளோ ஆதங்கம் இருக்குல்ல, என்னடா இப்படி 40 பேர் சரி.
அவர் நிச்சயமா அவருடைய
அப்போ அவரை பார்க்க வந்து அவர் மேலே அவ்வளோ பாசமும் நேசமும் அபிமானமும் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை பார்க்க வந்து ஒருத்தர் 40 பேர் உயிர் போயிடுச்சுன்னா அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
மனநிலை நிச்சயமா.
இதை எடப்பாடியார் அவர்களும் சொல்றாரு. இதை அவருக்கு அந்த நேரத்தில் என்ன மனநிலை இருக்குன்னு எப்படிங்க தெரியும்? அவ்வளோ பொறுப்புணர்வோடு பேசினார்.
ஆமா.
அவரை நம்ம பாராட்டி தான் ஆகணும் இந்த இடத்துல.
நிச்சயமா ரொம்ப மெச்சூர்டா இந்த விஷயத்துல வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெளிவா ரிப்போர்ட்டருடைய கேள்விக்கு அவர் டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணாம அழகா பொறுமா நிதானமா சொன்னாரு.
அவரு அப்ப அவர் தெளிவாக சொல்றாரு. ஏங்க அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நமக்கு என்னங்க தெரியும் அப்படிங்கிறார்.
ம்.
அதே தான் இப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் அவ்வளோ இது போகும்போது, அவ்வளோ கனத்த இதயத்தோட போகும்போது அவங்க நின்று ஏங்க 30 பேர் செத்துட்டாங்களே என்னங்கும் போது ஆமாம் ஆமாங்க சாரிங்கன்னு சொல்லிட்டு போவாருங்கிற நிலைமையில எப்படி இருப்பாருங்க?
ம்.
எப்படி இருக்க முடியும் ஒருத்தர்னால? அந்த மனநிலையே வேறங்க. இப்போ நம்ம வீட்டிலே ஒரு பெரிய காரியம் நடந்துச்சுல, நம்ம வந்து ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பெரிய காரியம் நடந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலை வேற, நம்ம விசாரிக்க போறவங்களுடைய மனநிலை வேற.
ம். கண்டிப்பா.
நமக்கு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது எத்தனை மாதம், எத்தனை வருடம், எத்தனை ஆயுட்கால பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ உடனே வந்து நமக்கு வந்து இவங்கெல்லாம் பார்த்தாங்களே நீங்கள் ஏன் போகலங்கிற வாதமே ஏற்புடைய வாதம் இல்லை. அதைத்தான் சொல்கிறேன். அந்த இடத்துலயே வந்து இன்னைக்கு ரிப்போர்ட் வருது, நாங்கள் போய் பார்த்தே ஆகணும்னு அவர் கேட்டிருக்காரு.
ம்.
இல்லை இல்லை நீங்கள் இங்கிருந்தா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்.
ம்.
ஏன்னா என்ன வேணா நடக்கலாங்க அந்த இடத்துல.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கும் வந்து நாளைக்கு விஜய் பழி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லப்ப இதுல நீங்க சொல்லும்போது எனக்கு தோணக்கூடிய விஷயத்த சொல்றேன். ஏன்னா இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாக தான் இந்த பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து 10 செருப்பு வந்து பறந்துருக்கு அப்படின்றப்போ இதுல நிச்சயம் இதுலேயும் ஒரு சூழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற அடிப்படையில் பாதுகாப்பு அடிப்படையில் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
கட்டாயமா. ஏங்க இது என்ன பண்ண முடியுங்க? எல்லாமே எல்லாத்தையும் செஞ்சுட்டு மக்கள் தான் கொந்தளிச்சு செஞ்சுட்டாங்கன்னா நீங்க என்னங்க பண்ணுவீங்க?
ம்.
அப்போ அதனால தான் வந்து போலீஸா அவங்க வந்து இல்லைங்க நீங்க கிளம்புங்க இங்கிருந்து, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஆயிடும், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்திருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க நம்மளே அந்த இடத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஒரு உயிர் போயிருந்துச்சுன்னா கூட நமக்கு எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சி அந்த இடத்துல வரும், எவ்வளோ வேதனையும் வலியும் இருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அந்த வேதனையும் வலியெல்லாம் வந்து விஜய்க்கு இருக்காதா? அப்போ பேசுறது வந்து என்ன வேணா நம்ம அவரை பத்தி அரசியல் ரீதியா விஜயை விமர்சிக்கிறதுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
நானே பல நேரத்துல பல இடத்துல பல விஷயங்களுக்காக விஜயை விமர்சிச்சிருக்கேன். ஆனா இந்த நேரத்துல இதை விமர்சிக்கக்கூடிய விஷயமே இல்லை. அப்போ இது எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு விபத்து மாதிரி தெரியல, இது ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளார இருக்குது. அப்ப அந்த பிரச்சனையை நீங்க வெளியே கொண்டு வரணும்னா வெறும் தனிநபர் கமிஷன் மட்டும் பத்தாது. என்ன காரணம்னா அவங்க வந்து சரியான ரிப்போர்ட்டே கொடுத்தாலும் ஆட்சியாளர்கள், இந்த மாநில ஆட்சியாளர்கள் சரியான நடவடிக்கை எடுக்கல. அதைத்தான் நம்ம வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பார்த்தோம். அப்போ நீங்க சிபிஐ என்கொயரி வைக்கணும். அதுக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து இதை சிபிஐ என்கொயரிக்கு மாற்றணும். இப்போ அஜித்குமாரனுடைய மரணத்துக்கு வந்து மாத்தினாங்களா இல்லையா? அப்போ இதை மாத்துறதுக்கு என்ன?
இல்ல, இப்போ சிபிஐ என்கொயரிக்கு மாத்தினாலும் கூட அதுக்கு நேர்மையான விசாரணை அல்லது நேர்மையான விசாரணை நடந்து அதற்கான விளைவுகள் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இன்னைக்கு வந்து இப்போ பிரச்சனையே என்ன சொல்றாங்க, நம்ம வந்து அந்த இடத்துல நடந்ததெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அப்பட்டமான குளறுபடிகள், இந்த குளறுபடிகளுக்கெல்லாம் காரணமானவங்க யாருங்கிறத வந்து மக்கள் யூகிக்கிறாங்க. பொதுவெளியில பல இடத்துல வந்து ஓப்பனாகவே பேரெல்லாம் சொல்லப்படுது.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சார்ந்த நபர்களே வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றத்துக்காக ஒரு நபர் தனி விசாரணை வைக்கும்போது விசாரணை அமைச்சு அவங்க சரியான தீர்ப்பு கொடுத்தாலும் இவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்கங்கிற ஒரு சந்தேக பார்வை எழுது இல்லையா? இப்போ சிபிஐக்குன்னு போகும்போது அவங்க வந்து இது ஆளுங்கட்சி இல்லைங்க, அப்ப ஏதாவது ஒரு நடுநிலைமை இதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அந்த இடத்துல.
இந்த
அப்ப நாளைக்கே வந்து அவங்க சைட்ல இருந்து ஒரு என்கொயரி முடிச்சு ஒரு ஃபைனலைஸ்டா ஒரு ரிப்போர்ட் வரும்போது அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா எடுக்கலையான்னு ஒரு மாநில அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுக்கு இன்னொரு ஆள் இருப்பாரா இல்லையா?
ம்.
அவனை இங்க யாராவது இருக்கமா? அதுக்காக தான் சிபிஐ கேட்கறது.
ஏற்கனவே தூத்துக்குடி சம்பவத்துல அதை நம்ம பார்த்துட்டோம்.
எல்லா ஒரு நபர் கமிஷன் எடுத்துக்கங்க, இது வரைக்கும் அந்த ஒரு நபர் கமிஷன்ல என்ன விடை கிடைச்சிருக்கு நமக்கு?
ம். ம்.
அப்ப இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பஞ்சர் ஓட்டுற மாதிரி அப்போதைக்கு மக்களை வந்து இப்போ பாருங்க, ஏதாவது ஒன்று கேட்டா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வர மாதிரி ஒரு கேள்வி ஆரம்பிச்சா அந்த கமிஷன் இருக்குதுங்க, அப்புறம் இதெல்லாம் பேசுவாங்க, அவ்வளவுதான்.
ம். இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய கூட புகைப்படம் எடுத்ததை போன்ற ஒரு நபர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு சன் நியூஸ் தொலைக்காட்சியில். அது மிகப்பெரிய அளவில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. டிவிகேவை சார்ந்தவர்கள் அதை வந்து ரொம்ப வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளுக்குள்ளே இந்த ஸ்பாட்லேயே வந்து அந்த கூட்டத்திலேயே சில நபர்கள் புகுந்திருக்கிறாங்க. இதை பர்பஸாகவே சில விஷயங்கள் வைரலாக இந்த விஷயத்தை பேசணுங்கிறதுக்காகவே பேசி ஒரு மாயத்தை இங்கே டிவிகேக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக ஒரு தோற்றத்தை பிம்பத்தை கட்டமைக்கணுங்கிறதுக்காகவே இறக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாகவே இந்த விஷயத்தை வச்சு அவங்க கோட் பண்ணி வைரல் பண்ணுறாங்கல்ல. இப்போ இது எல்லாமே வந்து இந்த சந்தேகங்களுக்கு வலு சேர்க்கிற விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அதனால தான் சிபிஐ என்கொயரி வேணுங்கிறோம். அப்போது நீங்கள் நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது தனக்கு பிடித்த ஒரு தலைவனை பார்க்கறதுக்கு வந்து 6 மணி நேரம் நிற்கிறவன் செருப்படுத்தி அடிப்பானா? அங்கே இருக்கிற இது வரைக்கும் எங்கேயாவது வந்து கோஷ்டி தகராறு நடந்திருக்கா அந்த கூட்டத்தில்? எங்கேயாவது வந்து எங்க எவ்வளோ பெண்மணிகள் வராங்க அந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க, வயசு பிள்ளைங்க முதல் கொண்டு மிடில் ஏஜ் உமன்லேருந்து எங்கேயாவது வந்து அந்த கூட்டத்தில் வந்து தவறான முறையில் அந்த கூட்டத்தில் இருந்தவங்க பூரா நடந்துக்கிட்டாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா? கூட்டம் அதிகமாக இருக்குது, கட்டுக்கடங்காமல் போகிறாங்க, மரத்தில் ஏறுறாங்க, செவுத்துல ஏறுறாங்க, பில்டிங் ஏறுறாங்கிறது இருக்கே தவிர ஏதாவது ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து தவறான முறையில் நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா அத்தனை கூட்டம் இருக்குது, பெண்கள் கூட்டம், மக்களோட மக்களாக இருக்காங்க. எங்கேயாவது இது வரைக்கும் ஒரு சிங்கிள் கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? அப்போ இதுக்குள்ளார நீங்கள் பூந்து இப்படி எல்லாம் இங்கே வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் நடக்கும்போது இதுல சந்தேகங்கிறது வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு விசாரணைங்கிறது ஒன்று வேணும் இல்லை? யாருமே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது இல்லை. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அதை விசாரிக்க வேண்டியது கட்டாயம். அப்போ நீங்க வந்து அந்த இடத்துல இப்ப வந்து நீங்க சொன்னக்கூடிய நபர் அங்க வந்து ஒரு பொதுமக்களா வந்து அவர் இன்டர்வியூ கொடுக்குறாருன்றீங்க. எப்படி வந்து ஒரு சார்பு இருக்கக்கூடிய ஆள் வந்து அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க? சரி, சார்பு இருக்கிற ஆளா இருக்கட்டும், அது சார்பை சொல்லி கூட சொல்லலாமே, தப்பு இல்லையே. அப்ப அதுவும் அவர் சொல்றது உண்மையாலுமே நீங்க சிபிஐல செக் பண்ணுங்க. அப்ப செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா இருக்கிறவர் ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுங்கிறதும் கிடையாது. ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, அவர் எங்க வந்தாரு, எந்த விதத்துல வந்தாருங்கிறது அதையும் விசாரிங்க. நமக்கு என்ன கேளூர், நமக்கு உண்மை வெளிப்படணும். ஏன்னா இன்னைக்கு போயிருக்கிறது நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய இந்திய மக்கள் 40 பேர் இறந்திருக்காங்க. அப்போ இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்பதான் சொல்றோம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இப்பதான் பெருமை பேசணும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதெல்லாம் நமக்கு வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு கரும்புள்ளிகள் இல்லையா? அப்போ இதை துடைக்க வேண்டிய கடமை எல்லாத்துக்கும் இருக்குல்ல. அப்போ இதுக்கு கட்டாயமா வந்து அந்த சிபிஐ என்கொயரிங்கிறது வரணும். இது தெளிவாக விசாரிங்க. அதுல யார் குற்றவாளின்னு வருதோ அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும், எந்த பதவியில் இருக்கிறவங்களா இருந்தாலும், எந்த பின்புலத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் தகுந்த தண்டனை கொடுங்க. அதுதானே நியாயமா இருக்க முடியும். இப்பயே வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு முன்கூட்டியே ஒரு முடிவெடுத்து ஒரு கட்டம் கட்டுறது எந்த விதத்துல நியாயம்?
அந்த உயிரிழந்திருக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிட்டு இருக்க பொழுது 2 நபர்களை வந்து ஃபேக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு 2 வீடியோக்கெல்லாம் வெளியில் வந்துச்சு. ஒரு வீடியோவில் ஒரு அம்மா வந்து திடீர்னு கதறி அழுகுறாங்க, அதே அம்மா வந்து ஸ்ட்ரெச்சரில் வந்து உள்ளே தூக்கிட்டு போகப்படுறாங்க. இப்போ இந்த 2 செய்தி. இன்னொரு பக்கம் அதே மாதிரி ஒரு இளம்பெண். இந்த சம்பவம்லாம் எப்படி ஒரு செயற்கையாக நடத்துனது அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீடியோக்களை தவறாக சித்தரிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வீடியோக்கள் வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவ் கேஸில் தவறுதலாக சித்தரிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இல்லை அப்படியே சித்தரிக்கப்பட்டிருந்தாங்களாலும் நம்ம வந்து அதுக்கு தகுந்த அத்தாரிட்டி கிடையாது அதை கண்டுபிடிச்சி சொல்றதுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிபிஐ என்கொயரி வேணுங்கிறது. அப்போ எந்த ஃபூட்டேஜ் வந்து மார்ஃபிங் பண்ண ஃபூட்டேஜ், எந்த ஃபூட்டேஜ் வந்து கரெக்டான ஃபூட்டேஜ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆத்தென்டிசிட்டியோட பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டெக்னிக்கலி குவாலிஃபைடாக இருந்தாலும் நீங்கள் தனியாக ஒரு பண்ணி நீங்கள் அதை சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது நீங்கள் அதை வந்து சர்டிஃபை பண்ணுறதுக்கு. ஆனால் இதே வந்து ஒரு சிபிஐன்னு வரும்போது அந்த ப்ராப்பரான ஒரு ஆத்தென்டிகேட்டடாக ஒரு அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட அதெல்லாம் அவங்க எவாலுவேட் பண்ணுவாங்க. அப்போ அதை யாருமே மறுதளிக்க முடியாது. அப்போ அதுக்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த சிபிஐ நடவடிக்கை வரணும்னு நம்ம கட்டாயப்படுத்துறது.
இந்த டிவிகேவினுடைய செயல்பாடுகளில் குறிப்பாக டிவிகேவினர், ஏன்னா பல இடங்களில் கூட்டங்கள் அலைமோதுது, சில நேரங்களில் பப்ளிக்கேக்கே அது வந்து ஒரு இடையூறாகவும் மாறுது. ஏன்னா இப்போ பொதுமக்களுக்கு இடையூறாக மாறும் பொழுது நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். இது எல்லாமே இதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் மாற்றிக்கணும், அல்லது அவங்களுடைய செயல்பாடுகளில் இந்தந்த விஷயங்கள்லாம் கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும், அது கட்சியினுடைய அது அடிமட்ட தொண்டர்களுக்கு அவங்களோட அரசியல்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, முதல்ல அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தைரியத்தோடு இருக்கணும். அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. இந்த இக்கட்டான சூழ்நிலை வந்து பல கட்சிகள் பார்த்து தான் வந்திருக்காங்க. ஆனால் வந்து அவங்களுடைய பிற்காலத்தில் நிறைய அந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்து சந்திச்சு சந்திச்சு தான் இன்னைக்கு ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் ஒரு பெரிய அரசியல் இயக்கங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர் கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷத்துக்குள்ளாரே எவ்வளோ பெரிய சுமை வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கிறங்கிறது வந்து ஒரு இக்கட்டான அவங்க சூழ்நிலையில் இருக்காங்க.
அவர் மேலே ம்
ஆனால் இதையும் கடந்து வர வேண்டிய அந்த மன தைரியத்தோட எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்கொள்ளணும்.
ம்
இதில் வந்து துவண்டக்கூடாது. ஏன்னா இதை வந்து எப்படியாவது வந்து இதை செய்யக்கூடிய ஆட்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்து தாவேக்காவையோ விஜயவோ பலகீனப்படுத்திட முடியாதாங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து அந்த அவங்களுடைய நோக்கத்துக்கு நீங்கள் இரையாயிராம நீங்கள் இன்னும் வந்து உங்கள் சைடில் வந்து உண்மை இருக்குமாயின் நீங்கள் இன்னும் வந்து வீரியத்தோட சக்தியோட திராணியோட சத்தியத்தோட வெளியே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து நிர்வாகிகளும் செயல்படணும். உண்மை இருக்கிற பட்சத்தில் கட்டாயமாக மக்களுடைய இருக்கும்.
இல்லை அடிமட்ட தொண்டர்களுடைய இல்லை அடிமட்ட தொண்டர்களுடைய கண்மூடித்தனமான இந்த பாசம் அப்படிங்கிறது ஆபத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
இல்லை இல்லை பாசம் என்றைக்குமே ஆபத்தை ஏற்படுத்தாதுங்க. அந்த பாசத்தை நெறிமுறைப்படுத்தணும், அவ்வளோதான்.
ம்
பாசம் என்றைக்குமே அழிக்காது.
அதை தான் சொல்ல, அந்த நெறிமுறைப்படுத்துறது அரசியல் படுத்துறதுல தான் இங்கே பக்குவப்படுத்தணும்னு கேட்குறேன்.
அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ இது என்ன பண்ணணும்னா, இப்போ ஒன்று அவங்க மனதைரியத்தோடு இருந்து ஃபேஸ் பண்ணணும். பாயிண்ட் நம்பர் 1, எழுந்து வரணும் ஃபீனிக்ஸ் பறவையாட்டம். பாயிண்ட் நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா, நிர்வாகிகளை இன்னைக்கு விஜய தமிழ்நாடு பூரா தெரியுமா? எல்லாம் தமிழ்நாடு பூரா தெரியும், அந்த ஒரு நபருக்காக வராங்க. ஆனால் இன்னைக்கு விஜயினுடைய கட்டாயமும் அந்த கட்சியினுடைய கட்டாயமும் என்னன்னா, அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அந்தந்த பகுதி மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவரோ நிர்வாகிகளையோ எத்தனை பேர்த்துக்கு அந்த பொதுமக்களுக்கு தெரியும். இதை நான் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு விஜய் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அந்தந்த நிர்வாகிகளை இன்னைக்கு எப்படி விஜய் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் போய் சேர்ந்தாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு நிர்வாகிகளையும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளார கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை கட்சி தலைவராக விஜய்க்கும் தலைமை நிர்வாகிகளுக்கும் இருக்கு.
அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள்
அப்ப அதை நீங்க எடுக்கணும். அப்ப நடக்கும்போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு ஒவ்வொரு நிர்வாகிகளும் மக்களுக்கு அறியப்பட்ட நபர்களா இருக்கும்போது அவங்க சொன்னா கேட்பாங்க. இன்னைக்கு வந்து யாரு எந்த நபருங்கிறது தெரியாது.
நிச்சயமா அது வேட்பாளர்களாக மாறும்பொழுது கூட மக்கள் மத்தியில் ஒரு பார்வை இருக்கும். ஓகே, இந்த நபர் இப்படி, இந்த நபர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறாருங்கிற ஒரு பார்வை இருக்கும்ல, அந்த பார்வை ஏற்படணும் அப்படின்றீங்க.
ஆமா, அதுதான் வந்து கட்டமைப்பினுடைய பலம்னு சொல்றது.
கட்டமைப்பு.
கட்டமைப்புங்கிறது வேற ஒண்ணும் இல்லை.
ரெண்டாவது, கட்சியினுடைய உட்கட்டமைப்புல இன்னும் ஸ்ட்ராங்காக கொண்டு போகணும் அப்படின்னா எல்லாரையும் வளர்த்து விட வேண்டிய தேவைகளும் இருக்கு அப்படின்னு.
ஆமா, ஏன்னா இப்போ இன்னைக்கு கட்டமைப்பு வந்து இன்னைக்கு 120 மாவட்டம் போட்டிருக்காங்க, செயலாளர்கள் போட்டிருக்காங்க, ஒரு 2,98,000 சில்லற நிர்வாகிகள் எல்லாம் போட்டாங்க.
ம்
ஆளுங்களை போட்டீங்க, அந்த ஆளுங்களை தகுதியான ஆட்களை மாற்றணும் இல்ல. நீங்க ஒரு நிறுவனம் இருக்குன்னாக்கா ஒரு வேலை காலி இருக்கு, அந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க, அந்த வேலைக்கு அந்த எடுத்த ஆளை திறமையான தகுதி மிகுந்த சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஆள் தான் மாற்றணும் இல்ல.
இண்டிவிஜுவல் ரோலை இன்னும் அதிகப்படுத்தணுன்றீங்க.
அப்ப அது யார் பண்ணணும்னா தலைமை கழக நிர்வாகிகளும் தலைவரும் தான் அதுக்கு பொறுப்பாளியா எடுக்கணும்.
ம்
அப்ப ஒவ்வொரு பகுதியில் அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், ஒரு நாள் நிர்வாகிகளை சந்திங்க, அவங்களோட உரையாடுங்க, அவங்க யாரு என்னங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அப்போ நீங்க உறவாடும் போது அந்த பாலம் அதிகமாகும், பாச பிணைப்பு அதிகமாகும். தலைவரே நம்ம கூட ஒரு அரை நாள் ஒரு நாள் டைம் ஸ்பெண்டாக பண்றாங்க போது அவன் துரிதமாக போய் வேலை பார்ப்பான்.
ம்.
அப்போ இதை வந்து அவங்க செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாரம் ஒரு நாளுங்கிறத தயவு செய்து மாற்றுங்க. ஏன்னா இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்போ இந்த இடத்துல வாரம் ஒரு நாளுங்கும் போது ஐயோ நம்ம இந்த தடவை விட்டோம்னா இந்த மாவட்டத்தில் இந்த மீட்டிங் தான்ப்பா, இதை விட்டோம்னா மறுபடியும் ஜனவரியிலையோ பிப்ரவரியிலோ மார்ச்லேயோ தான் வருவார், அப்போ நம்ம போய் எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி இப்படி முண்டி அடிச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க.
ம்.
இப்போ எடப்பாடி போறாரு, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக போறார்.
ஆமா. சட்டமன்ற தொகுதியை ஃபோக்கஸ் பண்றது இன்னும் பெட்டரா இருக்கும்.
வயசு 72 வயசுங்க அவருக்கு.
ம்.
72 வயசுல மனுஷன் வந்து சட்டசபை தொகுதி தொகுதியா போறாரு. அப்ப அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு இள வயது, நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தொகுதிக்கு போங்க.
அந்தந்த மாவட்டத்துக்கு அந்த மாவட்டத்துக்கு போறதோட சேர்த்து அங்கே மக்களுடைய கோரிக்கைகளை கேட்கிறாரு, நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறாரு.
ஆமா, இன்னைக்கு உழவர்கள்னா உழவர்களை பார்க்குறாரு, வியாபாரிகள்னா வியாபாரிகள் சங்கத்தை பார்க்குறாரு, அப்ப மீனவர்கள்னா மீனவர்களை பார்க்குறாரு.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்க உங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாத்துங்க. மீட்டிங்கை வந்து வீக்கெண்டுங்கிறத தவிர வாரத்துல வந்து அதிகமான நாட்கள் பயன்படுத்துங்க.
ம்.
ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கா, 4 நாள் மக்களை சந்திங்க, 3 நாள் நிர்வாகிகளை சந்திங்க.
ம்.
இல்ல 4 நாள் நிர்வாகிகளை சந்திங்க, 3 நாள் மக்களை சந்திங்க. அப்போ உங்களுடைய மக்கள் சந்திப்பினுடைய ஃப்ரீக்வன்சி அதிகம் பண்ணுங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா, நீங்க அதிகமா பேச பேச போக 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 இந்த ஒண்ணு உங்களுக்கு பாலம் பிரிட்ஜு வந்து ஸ்ட்ராங் ஆகும்.
கூட்ட நெரிசல். ம்.
இந்த அளவுக்கு முண்டி அடிச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து சிரமப்படணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல அவங்க செய்ய வேண்டிய ஒரு மாறுதலாக நான் பார்க்குறேன். இதெல்லாம் மாறுதல் அவங்க பண்ணும்போது கட்டாயமாக இன்னும் அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இந்த பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி கிலோர்.